அந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தவன், அவன் வந்து மஞ்சத்தூளை வந்து நாம எல்லாம் குழம்புக்கு பயன்படுத்துவோம். ஆனா மஞ்சத்தூளை வந்து அவர் வேற எதுக்கோ பயன்படுத்துவார். நாம அப்படிதான் பேசுவான், நானும் அப்படிதான் பேசுவான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் அந்த பாட்டை நான் போடுறேன், என் மேல கேஸ் போட்டு பாரு பார்க்கணும், இது என்ன தெனாவட்டு இது, நீ தொடர்ச்சியா நான் அப்படிதான் பேசுவேன், முடிஞ்சா என் மேல வழக்கு போட்டுன்னு சவால் விட்டனா அப்ப இது உன்னுடைய சாதி திமிரை தானே காட்டுது. தங்கள் சாதி வெறியர்கள்னு யாரும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தங்களை மறைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு புகலிடமாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பெண் என்பவள் எல்லா இடத்துலயுமே ஒடுக்கப்படுறாங்க. ஒண்ணு உடல் ரீதியாக பாலியல் ரீதியாகவும் சுரண்டப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பெண் என்பதனாலேயே அவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்க. அப்ப கனிமொழியினுடைய பார்வை வந்து விசாலமானது. வயதுல புள்ளைய கொடுத்து அதை கருவை கலைக்க வச்ச செயல் பண்ண கட்சிக்காரன் தானே அவனுங்க. விஜயலட்சுமி என்ன நிலைமை இன்னைக்கு? முக்கியமான கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடிய காளி அம்மாலேயே மசுறு பிசுறு உசுறுன்னு சொன்னவன் தானே இவனுங்க. அப்ப பெண்களுக்கு இவனுங்க என்னைக்கு மதிப்பு கொடுத்துருக்கானுங்க? இவனுக்கு என்னைக்கு பெண் உரிமை பற்றி பேசுவானுங்க? சீமான் அவருடைய தம்பிகளை ஆபாச அர்ச்சனை செய்யக்கூடிய அர்ச்சகர்களாக உருவாக்கி வச்சிருக்கிறாரு. ஆனா வருண்குமார் IPS அவர்கள் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்தவர். சீமான் அவர்கள் குடும்பத்தை யார் இழிவுபடுத்தினா, என்னைக்கு இழிவுபடுத்தினா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப சொல்லுங்க பார்ப்போம். இவனுங்க சிரிப்பே சந்தி சிரிக்குது, பொழப்ப நாரா நாறுது இவனுங்க. இவனுங்க வந்து இங்க சொல்றானுங்க.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் விதைகள் இயக்கத்துடைய எடிட்டர் thozhar ezhumalai அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தை சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்லி ஏகப்பட்ட கண்டனத்துக்கு உள்ளானாரு.
ஆமா
இப்போ அவர் மேல வந்துட்டு வழக்கு பதிவு செய்யுங்கன்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு ஒடுக்கப்பட்டோர் பழங்குடி ஆணையமே வந்துட்டு அறிவுறுத்தி இருக்காங்களே, இது எப்படி எடுத்துக்கிறீங்க?
தோழர், இது வந்து இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. தமிழகத்துக்கு இதெல்லாம் ஒரு சாபக்கேடு. ஏன்னா நம்ம ஒரு தலைவன், ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் அப்படி இருக்கிறாருனாக்க அவர் ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை விட்டாக்க தொண்டர்கள் வந்து முட்டு கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். தொண்டர்கள் தான் முட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனா அந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தவன், அவன் வந்து மஞ்சத்தூளை வந்து நாம எல்லாம் குழம்புக்கு பயன்படுத்துவோம். ஆனா மஞ்சத்தூளை வந்து அவர் வேற எதுக்கோ பயன்படுத்துவார். போய் நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னாக்கா அவர் எதுக்காக பயன்படுத்துவார் தெரியும். அப்ப ஆபாசத்துக்கே பிறந்த ஒருத்தவன், வெறும் ஆபாச கருத்துக்களே பேசுற ஒருத்தவனை அன்னைக்கே நீ கட்சியை விட்டு அடிச்சு துரத்தி இருந்தனாக்க இன்னைக்கு இவ்வளவு பெரிய முட்டு சந்தில கொண்டு வந்து உங்களை நிறுத்திருக்க மாட்டாங்க. ஏற்கனவே சீமான் அவர்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டு ஒண்ணு வந்து பரவலா பரவிக்கிட்டு இருந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். டேய் நீ பாட்டுக்கு ஏதாவது பேசி விட்டுட்டு போயிடுற, இப்ப எனக்கு தானே எல்லாம் என்கிட்ட கோச்சிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சீமான் சாட்டை துரைமுருகனை பத்தி புலம்புனா ஆடியோவே வெளியாயிருக்கு.
இல்ல, சீமானுக்கு பல பகையாளிகளை உருவாக்கியதுல சாட்டைக்கு பங்கு அதிகம்.
சாட்டை தான் முதன்மை, சாட்டை தான் மொத்த பேரையும் பகையாலேயே கொண்டு வந்து நிறுத்துறது சாட்டை மட்டும்தான். எனக்கு என்னவோ என்ன தெரியுமா சந்தேகமா இருக்கு, ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்கு தலைவர் சாட்டை துரைமுருகன் தானோ அப்படின்ற சந்தேகம் கூட எழும்புது. ஒருவேளை அண்ணன் சீமானுகிட்ட இருந்து அந்த கட்சியை பிடுங்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்றாரான்றது கூட நமக்கு இது இருக்குது. ஏற்கனவே ஐயா கருணாநிதியை பற்றி ஒரு பாடல் வந்து அதிமுக காரன் இந்த பாடல் வந்து உருவாக்குனது. அந்த வார்த்தைகளை நாம சொல்ல தேவையில்லைன்னு வச்சுங்களேன். அந்த பாடல் எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சு போனதா அதையே நாம மீண்டும் சொல்லிக்கிட்டு அந்த பாடலை வந்து ஏற்கனவே அதிமுக காரன் உருவாக்கினா அது பேசி அது ஒரு சர்ச்சையானது. அதை சாட்டை துரைமுருகன் கையில எடுத்து ஒரு மேடையில பேசுறாரு, அந்த வார்த்தையை பயன்படுத்தி பேசுறாரு. அதை எல்லாரும் கண்டிக்கிறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
அதுக்கு ஒரு தலைவராக இருக்கக்கூடிய சீமான் என்ன செய்யணும்? ஒரு விஷயம் சர்ச்சை ஆகுதுன்னா அதை நீங்க கண்டிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த தம்பியை கூப்பிட்டு நீ இந்த மாதிரி பேசக்கூடாதுப்பா, இது தப்புன்னு ஒரு அறிவுறுத்தலாக கொடுத்துருக்கணும். ஆனா நாம அப்படிதான் பேசுவான், நானும் அப்படிதான் பேசுவான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் அந்த பாட்டை நான் போடுறேன், என் மேல கேஸ் போட்டு பாரு பார்க்கணும். இது என்ன தெனாவட்டு? இது அந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாது, ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுது. ஆனா நீ என்ன பண்றனாக்க, நீ தொடர்ச்சியா நான் அப்படிதான் பேசுவேன், முடிஞ்சா என் மேல வழக்கு போட்டுன்னு சவால் விட்டனா அப்ப இது உன்னுடைய சாதி திமிரை தானே காட்டுது. அப்ப நீ ஒரு தலைவனாக இருப்பதற்கு என்ன தகுதி இருக்குது உன்கிட்ட அப்படின்னு ஒரு கேள்வி இயல்பா எழும்புதுல. அப்ப அந்த வார்த்தையை இவர் விட்டுட்டாரு. இன்னும் சொல்ல போனா சாட்டை துரைமுருகன் மீது தான் முதல்ல வழக்கு பதிவு பண்ணணும். அதை ஆதரிச்சு பேசுற அண்ணன் சீமான் மீதும் வழக்கு வந்து கண்டிப்பா பதிவு பண்ணணும். இப்ப மாநில SC/ST ஆணையம் என்ன, இது ஏற்கனவே இந்த புகார் வந்து காவல்துறைக்கு போகுது, காவல்துறை வந்து இந்த புகாரை எடுக்கல. அப்ப மாநில SC/ST ஆணையத்துக்கு போயிட்டு மாநில SC/ST ஆணையம் எங்களுக்கு இன்னும் ஒரு 15 நாள்ல இல்ல 2 வாரத்துல எங்களுக்கு வந்து இதற்கான நடவடிக்கை அவர் மீது எடுக்கணும், அவர் மீது வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மாநில SC/ST ஆணையம் இப்ப காவல்துறைக்கு அறிவுறுத்திருக்கு. நிச்சயமாக ஒருவேளை இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டால் சீமான் அவர்கள் சிறைக்கு போவது உறுதி. ஏன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணாக்க ஜாமீன் கிடையாது. ஒருவேளை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இவர்கள் வழக்கு பதிவு பண்ணாக்க நிச்சயம் இவருக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பில்லை, சிறைக்கு தான் போயாகணும். ஒருவேளை இவர் பெரும் மன்னிப்பு கேட்டாக்க அல்லது அனைத்து சமூகத்தினரும் மன்னிப்பு கேட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளலாமான்னாக்க நிச்சயமா ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா ஒரு தலைமுறையையே சாதி வெறியர்களாக மாற்றிய பெருமை அண்ணன் சீமானுக்கு தான் சேரும். ஏன்னா இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற பல சாதி சங்கங்கள்ல இருந்த இளைஞர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கனாக்க, சாதி சங்கம் அந்த கட்சி வந்து சாதியா அடையாளப்படுத்தப்பட்டு விட்டது, சாதி சங்கமா மாறிடுச்சு, அதனால தங்கள் சாதி வெறியர்கள்னு யாரும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தங்களை மறைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு புகலிடமாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சாதி கட்சி ஒரு சாதி சார்ந்து இயங்குறான் ஒருத்தன் இருக்கிறான்னாக்க, இந்த நாம் தமிழர் கட்சி இப்ப அனைத்து சாதியினருக்குமான சங்கமா மாறி போச்சு. தலித்துகள் இப்ப பெரும்பான்மையா அதுல இருக்காங்கனாக்க கிடையாது, நாம் தமிழர் கட்சியில கிடையாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த சாதிய பாகுபாட்டால சேர்ந்த தலித்துகள் கூட வெளியில ஏறிட்டாங்க. எனக்கு தெரிந்த சில நண்பர்கள் கூட வெளியே வந்துட்டாங்க. அதை நம்ம வந்து கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம சாதிக்கு குடின்னு ஒரு பேரை வச்சு அதை நியாயப்படுத்தக்கூடிய வேலையை தான் நாம் தமிழர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அப்போ ஒட்டுமொத்த சாதிய வெறியர்களின் கூடாரமாக நாம் தமிழர் வந்து மாறிடுச்சு. அதனுடைய ஆணவ போக்கு தான் இன்னைக்கு ஒரு சமூகத்தை, அதுவும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை இன்றைக்கு அவ்வளவு இழிவாக அவர்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய சொல்லாக இந்த சமூகம் பயன்படுத்தி இருந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு இருந்ததை இன்னைக்கு அவர் அதை பேசி அதை இன்னைக்கு மக்கள் மத்தியில புதுமைப்படுத்தி விட்டார் அந்த வார்த்தையை. அதனால இத்தகைய நடவடிக்கை என்பது நிச்சயமாக சீமான் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர் தான். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டியதான். இதற்காக அவருக்கு முட்டு கொடுத்த தம்பிகளும் கைது செய்யப்பட வேண்டியவர்களே. இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை தோழர்.
இதே சூழல்ல தான் எஸ்பி வருண்குமார் ப்ளஸ் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் சீமான், தம்பிகள் பண்ற பல தப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தொடர்ந்து முட்டு கொடுத்து தம்பிகளையும் சிக்கல்ல உண்டாக்கிறாரு.
ஆமா,
சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 16 வயசு பையனை கூட ஒரு ஆபாச அர்ச்சனை பண்ணக்கூடிய ஒரு ஆபாச ஆர்மியா மாத்தி வச்சிருக்கிற விஷயம், இத்தனையும் நல்லா படிக்கிற பையனை.
ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட சூழல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பி வருண்குமார் வந்துட்டு அண்ணன் seeman என்ன கேட்கிறாருனாக்கா, அது எப்படி தமிழ்நாட்டில் எங்க குற்றம் தான் நீ வந்துட்டு வழக்கு போடுற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ம்
இன்னொன்று, எஸ்பி வருண்குமார் ராஜினாமா பண்ணிட்டு நீ வந்துட்டு dmk ஐடி விங்கில் சேரு, அது எப்படி உனக்கும் உன் ஒய்ஃபுக்கும் பக்கத்து பக்கத்து மாவட்டங்களில் ஒரே பொறுப்பை கொடுத்தாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் வைக்கிறாங்க.
ம்
அதே சூழலை பார்த்தா கனிமொழி எம்பி அவர்கள் வந்திதா அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அப்படின்னாக்கா பாருங்க, இதுக்கு பின்னாடி எல்லாம் திமுக தான் இருக்குது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் திமுக தான் தூண்டி விடுது அப்படின்ற மாதிரிலாம் இது பண்றாங்க.
ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ஒரு ஆபாச அர்ச்சனையை அரசியல் கட்சி பக்கம் திருப்பி விடுறதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, முதல்ல வந்து கனிமொழி அவர்கள் ஆதரவு தெரிவிச்சாங்கல்ல, அதுல அவங்க முதல்ல என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, ஒரு சக பெண்ணாக நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
அதுல இன்னொரு ஸ்மிருதி இரானிய நாடாளுமன்றத்துல வந்துட்டு பெண்ணுன்னு கூட பார்க்காம ஒரு நடிகைதான்னு சொல்லிட்டு ஒரு bjp யை சேர்ந்த ஒரு எம்பி வந்துட்டு அவங்களே திட்டுறாங்க.
ஓ ஆமா,
ஸ்மிருதி இரானி அமைச்சராக இருக்கும்போது அப்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா கனிமொழி அவர்களும் மகுவாவும் எதிர்த்து நின்று பேசுறாங்க, அது எப்படி ஒரு பெண்ணை இழிவுபடுத்தலான்ட்டு.
கனிமொழி தான் நின்னுச்சு. ஆமா, பெண்.
சுஷ்மா ஸ்வராஜுக்கு அதே மாதிரி இவங்களாம் பேசியிருக்காங்க. அப்படின்குள்ள இவங்க பெண்ணுன்னு சொல்லிட்டு தான் இது பண்றாங்க.
ஆமா,
ஆனா அதை வந்துட்டு இவங்க கட்சியை மாத்துறாங்க இல்லைங்களா, அந்த போக்கு தான்.
அதான் தோழர், இது பெண் என்பவள் எல்லா இடத்துலயுமே ஒடுக்கப்படுறாங்க. ஒண்ணு உடல் ரீதியாக பாலியல் ரீதியாகவும் சுரண்டப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பெண் என்பதனாலேயே அவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்க. அப்ப கனிமொழியினுடைய பார்வை வந்து விசாலமானது. bjp யில இருக்க ஸ்மிருதி இரானிக்காக இருக்கட்டும், சுஷ்மா ஸ்வராஜுக்காக இருக்கட்டும், அல்லது இவங்க வந்திதா பாண்டேவா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு பெண்ணிய கண்ணோட்டத்துலதான் அவங்க கனிமொழி அக்கா வந்து அணுகுறாங்க. அதனாலதான் இவங்க வந்து பெண்ணுக்காக சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா கடந்த காலங்கள்ல பெண்ணுக்கு நாம் தமிழர் கட்சியில என்ன மரியாதை கொடுத்தாங்கன்றதை பார்க்கணும்ல. வயதுல புள்ளைய கொடுத்து அதை கருவை கலைக்க வச்ச செயல் பண்ண கட்சிக்காரன் தானே அவனுங்க. விஜயலட்சுமி என்ன நிலைமை இன்னைக்கு? இன்னைக்கு இடும்பாவனம் கார்த்திக்கும் இன்னொரு பெண்ணுக்குமான தொடர்பு இன்னைக்கு வெளியில வந்து சந்தித்து இருக்குது. அதற்கு என்ன நிலைமை? இன்னைக்கு முக்கியமான கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடிய காளி அம்மாலேயே மசுறு பிசுறு உசுறுன்னு சொன்னவன் தானே இவனுங்க. அப்ப பெண்களுக்கு இவனுங்க என்னைக்கு மதிப்பு கொடுத்துருக்கானுங்க? இவனுக்கு என்னைக்கு பெண் உரிமை பற்றி பேசுவானுங்க? அப்ப பெண்களுக்கு யார் மதிப்பு கொடுக்குறாங்களோ, பெண்களுடைய உயர்வுக்காக யார் உழைக்கிறாங்களோ அவங்க ஆதரவு தெரிவிச்சு குரல் கொடுக்குறாங்க. அப்ப பெண்ணியத்தை தொடர்ச்சியாக கேவலப்படுத்தி வரக்கூடிய seeman அவர்களிடம் தான் இதை நாம எதிர்பார்க்க கூடாது. அவர்கள் என்றைக்குமே பெண்களுக்கான உரிய மரியாதையோ என்னைக்கும் அவர்கள் கொடுத்ததும் கிடையாது, அவர்களை பெண்களாகவே அவர்கள் மதிப்பதும் கிடையாது. சாதிய ஆதிக்கம் எங்க இருக்கிறதோ அங்க பெண்கள் ஒடுக்குமுறையும் அதிகமா இருக்கும், பெண் அடிமைத்தனமும் அங்க அதிகமா இருக்கும். அந்த சாதிய வெறி ஊறி போனவனுங்கள் மத்தியில அந்த பெண் அடிமையாக இருக்கணும்ன்ற ஒரு உணர்வும் அவர்கள்ட்ட நிச்சயம் அதிகமா இருக்கும். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இது. இதுல எஸ்பி வருண்குமாரினுடைய செயல்பாடு ஒண்ணு பாராட்டக்கூடியது. ஏன்னா இவர் தம்பியை எப்படி வளர்த்து வச்சிருக்காருன்னு பாருங்க. அசிங்கசிங்கமா இவனுங்க பேசி போட்டதுக்கு அவனுக்கு கேஸ் போட வேணாம் அப்படின்னு சொன்னவர் வருண்குமார். ஏன்னாக்க அந்த பையன் நல்லா படிக்கிற பையன், அவனுடைய வாழ்க்கை போயிடுமோன்னு சொல்லிட்டு வருண்குமார் என்ன பண்றாருன்னா கண்டிச்சு அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு கண்டிச்சு அனுப்புறாங்க. உன் வாழ்க்கை போயிடும் தம்பி, எஃப்ஐஆர் போட்டா நீ அரசு வேலைக்கு போக முடியாது, அதனால நான் உன்னை மன்னிச்சு விடுறேன், நீ போ அப்படின்றாரு. இதான் படிச்சவனுக்கும் தற்குறிக்கும் இருக்க வித்தியாசம். சீமான் அவருடைய தம்பிகளை ஆபாச அர்ச்சனை செய்யக்கூடிய அர்ச்சகர்களாக உருவாக்கி வச்சிருக்கிறாரு. ஆனா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்தவர். அடிமட்டத்திலிருந்து அவர் சொன்ன மாதிரி ரத்தம் வியர்வை சிந்தி திரள் நிதியில் படிக்காமல் திரள் நிதியில் வாழ்க்கை வாழாமல் உழைத்து முன்னேறி பதவி வாங்கியவர் அவரு. அவரை ராஜினாமா செய்ய சொல்றதுக்கு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு தகுதி கிடையாது சுத்தமா. முதல்ல அவர் பெயரை உச்சரிக்க கூட தகுதி கிடையாது. அவரு ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் செயல்பட்டு தான் ஆகணும். நாளைக்கு சீமான் அவர்கள் ஆட்சிக்கு வர போறது இல்ல, வந்தால் கூட இவர் சொல்படிதான் அதிகாரிகள் செயல்பட்டு ஆகணும். அதற்காக இவர்கள் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்களா முத்திரை குத்த கூடாது. அப்ப திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சா கூட நீ ஆபாசமா பேசுறதெல்லாம் நியாயமாயிடுமா? அப்ப நீ ஆபாசமா பேசுறதெல்லாம் நியாயமா? அது எந்த விதத்துல நியாயம்? அதனால இவர்களுடைய வளர்ப்பு என்பது ஆபாச அர்ச்சனை செய்யக்கூடிய அர்ச்சகர்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனா வருண்குமார் ஐபிஎஸ் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்ததால் அந்த தம்பியை கூப்பிட்டு அவங்க பெற்றோரை கூப்பிட்டு கண்டிச்சு அனுப்பியிருக்காங்க.
இல்ல சீமான் இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, என் பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட தான் எல்லாரும் அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க.
ஒழுங்கா போய் படிக்கிற வேலையை பாருன்னு. நீ அடுத்தவன் பொண்டாட்டி புள்ளி அசிங்க அசிங்கமா பேசுவோம், அப்படிதான் பேசுவாங்க.
இல்ல இல்ல இத சொல்லிட்டு நான் என்ன போய் புகார் கொடுத்தேன்னா இதையெல்லாம் கடந்து போறதானே அப்படின்னு வந்து சொல்றாரு.
நீ மானகட்ட பையன், நீ மானகட்டவன், நீ கடந்து போவ.
இல்ல இல்ல சீமான் ஏன் புகார் கொடுக்க மாட்டேன்றாரு? ஆக்சுவலா என்னன்னாக்கா, ஒரு பெண்களை பத்தி ஒருத்தர் இழிவுபடுத்துற யாரா இருந்தாலும் சரி, இப்ப நானே ஒரு வார்த்தை தவறா சொல்றேன், கண்டிப்பா என் மேல யார் வேணா புகார் கொடுக்கணும்.
ஆமா
கொடுத்தாதான் என்னன்னா திருத்திக்க முடியும்.
நிச்சயமா.
அப்படி உங்க குடும்பத்தை பத்தி யாராவது இழிவுபடுத்துறாங்க, நீங்க போய் புகாருக்கு ஆதாரத்தோட கொடுக்க வேண்டியதுதானே, ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க?
நான் சொல்ற தோழர், சீமான் அவங்க குடும்பத்தை யார் இழிவுபடுத்தினா, என்னைக்கு இழிவுபடுத்தினா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப சொல்லுங்க பார்ப்போம். திமுகவுல இருக்கிறவங்க யாராவது அதிகாரப்பூர்வமாக யாராவது ட்வீட்டோ அந்த மாதிரி போட்டாங்களான்னு கேட்டு பாருங்க. ஆனா இடும்பாவன கார்த்தி எவ்வளவு அவதூறான வார்த்தைகளை இடும்பாவன கார்த்தி சமூக வலைதளங்களை பரப்பியிருக்கான்ற ஆதாரம் நம்ம கிட்ட இருக்கு.
அதை விட முக்கியம், சாட்டை துரைமுருகன், நாம் தமிழரின் அடுத்த ஒருங்கிணைப்பாளர், அவர் வந்துட்டு
ஆமா, அடுத்த ஒருங்கிணைப்பாளர் சாட்டை துரைமுருகன் தோழர், மஞ்சத்தூளை நாம ரசத்துக்கு போடுவோம், குழம்புக்கு போடுவோம். அவன் எதுக்கு தெரியுமா மஞ்சத்தூளை போட்டு வச்சிருக்கான்? சொல்லவே வாய் குஸ்து அருவருப்பா இருக்கு. அதுக்கு மஞ்சத்தூள் யூஸ் பண்றதுக்கு அந்த ஆடியோ இன்னைக்கு வரைக்கும் சுத்திக்கிட்டு இருக்கு யூடியூப்ல. அப்ப இவனுங்க தான் அருவருப்பை பத்தி பேசுறானுங்க, அசிங்கத்தை பத்தி பேசுறானுங்க.
இல்ல அதை விட முக்கியம் என்னன்னாக்கா எல்லாத்துக்கும் தெரியும், சுந்தரவல்லி அக்கா ராம ரவிக்குமார் அந்த பிரச்சனை மாலை முரசு டிபேட்ல நடந்தது இல்லைங்களா?
ஆமா ஆமா
அப்போ வந்துட்டு இந்த உத்தமனுங்க பெண்களை மதிக்கக்கூடியவனுங்க இருக்காங்க. அப்போ வந்துட்டு என்னன்னாக்கா ராம ரவிக்குமாருக்கு ஏதோ ஒரு பேரை போட்டு இது பண்ணியிருந்தான். சுந்தரவல்லி அக்காவுக்கு போடும்போது ரொம்ப கொச்சையான வார்த்தையா அவங்க பேரை மென்ஷன் பண்ணி போட்டு கடைசியில கருஞ்சிட்டை படை சேனல் அண்ணன் மணியமுதன் அவரு போன் போட்டு சாட்டை துருமான கழுவி ஊத்த அப்புறமேட்டு அந்த பதிவை நீக்கிட்டு அந்த வீடியோ அடுத்த நாள் வேற மாதிரி ரிலீஸ் பண்ணானுங்க.
ஆமா ஆமா. அதான் இவனுங்க தான் வந்து இந்த பெண்ணுரிமை பத்தி பேசுறவனுங்க, இவனுங்க தான் பெண்களுக்கு பாதுகாப்புன்னு பேசுறவங்க.
பெண் உரிமையை பத்தி பேசக்கூடிய
இவனுங்க சிரிப்பே சந்தி சிரிக்குது, பொழப்ப நாரா நாறுது இவனுங்க. இவனுங்க வந்து இங்க சொல்றானுங்க. சரிங்க, யாரு இதான் உங்களை அவதூறா பேசுறாங்க சொல்லுங்க பாப்போம். நீ அவதூறா பேசுறதா ஜெயலலிதாவை என்ன சொன்னாங்க? ரெண்டு ஆம்பளைக்கு நடுவுல ஒரு பொம்பளை படுத்து கிடக்குறான்னு சொல்லி, இது எவ்வளவு பெரிய கொச்சையான வார்த்தை? அதுக்கு என்னதான் அர்த்தம் இதுக்கு?
அவன் திராவிட நாடுல இது திராவிட சுடுகாடு அப்படின்னு சொல்ற. இதெல்லாம் என்ன வார்த்தைகள் இது? அப்ப நீ பேசுற பேச்சுக்கு தான் உன்னை கவுண்டர் வரும். நீ தலைவன் மாதிரி பேசினாக்க தலைவனுக்கு உரிய மரியாதை கொடுத்து மத்த எதிரில் இருக்கவன் பேசுவான்.
அண்ணாமலை மாதிரி பேசுனா அண்ணாமலை மாதிரி.
இல்ல அண்ணாம அவன் பேரை சொல்றது கூட நமக்கு வாய் கூசுது. அவனை மாதிரி தற்குறி மாதிரி பேசினாக்க அப்புறம் தற்குறி மாதிரி தான் உனக்கு பதில் வரும். இப்போ ஒரு தலைவன் எப்படி பேசுறானோ அதற்கான நாகரிகத்தோட தான் எதிரில் இருக்கிறவனும் பேசுவான். நீ அசிங்கமா பேசினாக்க ஒன்னு அப்படியே தங்க தட்டுல வச்சு தாங்குவானா என்ன? அப்போ அண்ணன் சீமான் அவர்களுக்கு துளியும் அருகதை கிடையாது. இதை பற்றி பேசுவதற்கோ வருண்குமார் IPS பற்றி பேசுவதற்கோ துளியும் அருகதை கிடையாது. நிச்சயம் சீமான் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர், சிறையில் அடைக்கப்பட வேண்டியவர். இந்த விஷயத்துல மன்னிப்பு கேட்டால் கூட விடக்கூடாது.
அரசியல் இயக்கங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்ததுனாக்கா ஒரு 2 நாள் 3 நாள்ல விஷயம் டைவர்ட் ஆகி போய்கிட்டே இருக்கும்.
ஆமா
ஆனால் இந்த சீமான் வெர்சஸ் வருண்குமார் பிரச்சனை நிற்காம ஓடிக்கிட்டே இருக்குது. சில மூத்த IPS அதிகாரிகள் கூட ரிட்டையர் ஆனவங்க கூட இந்த பிரச்சனையை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே பதிவு போடுறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு சீமானுடைய தரப்பு வந்துட்டு இதாவது வருண்குமார் வந்துட்டு இன்னைக்கு இதுல போனாலும் வாட்ஸ்அப்ல வைக்கிற ஸ்டேட்டஸ் எல்லாமே காட்டமான பதிலா இருக்கிறதுனால இப்படியே போச்சுனாக்கா நிர்வாகம்னு ஒரு விஷயம் வந்து சீர்குலையாதான்.
ஆமா, நிச்சயமா சீர்குலையும். இது என்ன ஒண்ணுன்னா திமுக அரசு ரசிக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இதை. ஏன்னா வருண்குமாரும் சீமானுக்குமான சண்டையை திமுக அரசு ரசிக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்பவுமே அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிக்குமான சண்டை வந்து இதுவரைக்கும் தமிழக வரலாற்றுல நடந்திருக்கான்றது நமக்கே சந்தேகமா இருக்கு. நானும் கேள்விப்பட்டதில்லை. இது எனக்கு புதுசா இருக்கு. ஒரு அரசியல்வாதிக்கும் அரசு அதிகாரிக்கும் நடக்கக்கூடிய சண்டைன்றது புதுசா இருக்கு. அப்பனா இது ஆளும் அதிகார வர்க்கம் ரசிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னாக்க சீமான் அவர்கள் ஏற்கனவே கடந்த காலங்கள்ல ஆளுங்கட்சியை சார்ந்த தலைவர்களை வந்து மிக காட்டமாக விமர்சித்தது, அவதூறாக விமர்சித்தது, அசிங்கமாக விமர்சித்ததெல்லாம் இவர்கள் மனதுல இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப இந்த சமயத்துல வருண்குமாருக்கும் அவருக்குமான ஒரு கான்வர்சேஷன் வருதுனாக்க வருண்குமாரின் பக்கம் நியாயம் இருக்குது, வருண்குமாரின் பக்கம் நியாயம் இருக்குது. ஏன்னா உயர் அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ, ஆளும் அதிகார வர்க்கம் என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடிய இடத்துல தான் வருண்குமார் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திரள் நிதியிலையோ பிச்சை எடுத்து பிழைத்து உழைத்து பிழைத்து வந்தவர் கிடையாது வருண்குமார் அவர்கள். அப்ப நீங்க தொடர்ச்சியாக ஆபாச அர்ச்சனை எவனை பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியில எவன் இருந்தாலும் எவனை பார்த்தாலும் அசிங்கமா தான் திட்டுறான். நமக்குன்னா வாயிலே நமக்கு திட்ட தெரியாதா? நமக்கு அரசியல் நாகரிகம் தெரியும். அவனுங்களை போன்ற கீழ்த்தரமா நடக்க நமக்கு தெரியாது. நம் பிள்ளைகளுக்கு நம்ம நாகரிகமா சொல்லி கொடுத்து வளர்க்குறோம், நமக்கு திட்ட தெரியாதுன்னு கிடையாது. அப்போ ஆளும் அதிகாரம் வர்க்கம் இதை ரசிக்குதுன்னும் பொழுது இதை அப்படியே வளர விட்டவும் கூடாது. ஒண்ணு வருண்குமாரை கூப்பிட்டு கண்டிக்கணும். நீங்க என்னன்னாக்க போதும் நீங்க பேசுனது, இதோட ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு ஆளும் அதிகார வர்க்கம் நிச்சயமா கொடுக்கணும். ஏன்னாக்க இன்னைக்கு இவர் பேசுறது நாளைக்கு எந்த தலைவருக்கு வேணாலும் நடக்கலாம். யாருனாலும் இந்த மாதிரி ஆளும் அந்த அதிகாரிகள் மட்டம் வந்து யாருனாலும் பேசினா கூட
இல்ல இது என்ன ஒரு சிக்கல் உருவாகும்னா நான் பாக்குறேன்னாக்கா, இவர்களை இந்த மாதிரி தலைமை பொறுப்புல இருக்க காவல் அதிகாரி, ஒரு மாவட்டத்துடைய எஸ்பி, இவர்களை விஷயத்தை டைவர்ட் பண்ண வச்சுட்டு அந்த இடத்துல வேற குற்றங்கள் சம்பவங்கள் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
டைவர்ஷன்
இவரை பார்த்து மத்த அதிகாரிகளும் இந்த மாதிரி பதிவுகளை போடும்போது, மத்த அரசியல் கட்சி கூட சண்டைக்கு போகும்போது இது வந்து அரசியல்வாதிகளுக்கும் நல்லது கிடையாது, அதிகாரிகளுக்கும் நல்லது கிடையாது.
போடாம
இன்னும் சொல்ல போனாக்க சீமான் அவர்கள் இதை முன்னாடியே தவிர்த்து விட்டு போயிருக்கணும். ஏன்னா சீமான் அவருடைய எதிரியா யாரை பிக்ஸ் பண்றாருன்னு பாருங்க, ஒரு சாதாரண அதிகாரியை போய் ஃபிக்ஸ் பண்றாரு.
இல்ல, இன்னொரு சிக்கல் எங்க வருதுனாக்கா, வருண்குமார் அவர்கள் ஜாதி ரீதியாக அணுகும் போது ஓகே, ஒரு இப்போ ஆக்சுவலாக என்னன்னாக்கா ஒரு போலீஸ் அதிகாரிகள் யாருக்கா இருந்தாலும் ஒரு திமிரு தெனாவட்டு அவங்களுக்கு இருக்கும், அது வந்துட்டு இருக்கும்.
ஆமா, நிச்சயமா இருக்கும்.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவரை நீங்க ஜாதி ரீதியாக இதை பண்ணும்போது குறிப்பிட்ட சில ஜாதிகளை சொல்லி இந்த ஜாதிக்கு எதிராக இவர் செயல்படுறாரு அப்படின்ற ஒரு போக்கை உருவாக்கும் போது அது வருண்குமாருக்கு ஒரு விதமான அச்சுறுத்தல். என்னதான் போலீஸ் அதிகாரம் இருந்தாலும் ஒரு ஜாதி ரீதியான அச்சுறுத்தலை ஒரு பக்கம் திருப்பணும், ஜாதி ரீதியான பகையை ஒரு பக்கம் திருப்புறாங்க.
ஆமா
ஸோ இந்த ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது இதை சீமானம் முதல்லயே வந்துட்டு இதை வந்து கண்டிச்சு அவரை அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போட்டு இந்த பிரச்சனை வந்திருக்காரு.
ஆமா,
அப்படி விட்டுட்டு இது ஏன் வந்துட்டு இது அரசாங்கமும் ஏன் கைது செய்யறதுக்கு இவ்வளவு தூரம் தயங்கணும்?
இல்ல அவனுங்க அதை தான் எதிர்பார்க்கறானுங்க. கைது பண்ணாக்க அதை ஒரு விளம்பரமா ஆக்கலாம், இங்க பாருங்க திமுக அரசு ஜனநாயக குரலை ஒடுக்குதுன்னு. ஆனா இவன் ஒரு தற்குறின்றது மக்களுக்கு அவ்வளவா புரியுமா என்னன்னு தெரியல. இவனுக்கு அதை வந்து அனுதாபமா மாத்துவதற்கான அத்தனை வேலைகளும் பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. அதனாலதான் திமுக அரசு நாம ஏன் வாண்டடா போயிட்டு அவனுக்கு கொடுக்கணும், அவன் அவனே நாறிக்கிட்டுன்னு சொல்லிட்டு விடுறதுக்கு காரணமே இதுதான். இன்னொரு விஷயம், இந்த சாதிய புத்தி என்பது நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, நாம் தமிழர் வந்து ஒட்டுமொத்த சாதி வெறியர்களின் கூடாரமாக மாறிடுச்சு. அதனால இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா டார்கெட் வச்சு குறிப்பாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை தாக்குவதுதான் இவங்களோட. இவனுங்க வந்து நேரா போய் ஒரு ரெட்டியாரையோ ஒரு நாயுடுக்குள்ளேயோ போய் சண்டைக்கு வம்பு இழுக்க மாட்டானுங்க. இந்த அருந்ததியர்கள் இருக்காங்கல்ல, ஒடுக்கப்பட்ட இனத்திலேயே ஒடுக்கப்பட்டு கிடக்குறாங்கல்ல, அவர்களுக்காக குரல் கொடுக்க யாருமே இல்லை அப்படின்ற சூழ்நிலை இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் தான் டார்கெட் பண்ணி உடைக்க பார்ப்பாங்க. அவங்களுடைய ஒற்றுமையை தான் சீர்குலைக்க பார்ப்பாங்க. இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தலில் ஏற்கனவே அருந்ததியர்கள் வந்து தெலுங்கர்கள் வந்தேரிகள்னு ஒரு வார்த்தையை விட்டு அது ஒரு சர்ச்சையானுச்சு. இன்னைக்கு நாகை திருவள்ளுவனுக்கு குறி வச்சு அவரை போட்டு தள்ளுறதுக்காக நாம் தமிழர் வாட்ஸ்அப் குரூப்ல கான்வர்சேஷன் பண்ணியிருக்காங்க கூலிப்படை கூட.
ஓகே சார்.
அப்ப இவனுங்க தொடர்ச்சியாக தாழ்த்தப்பட்ட மக்களை இவனுங்க கொதறானுங்க அப்படின்னாக்க சாதி வெறியர்களின் கூடாரமாக நாம் தமிழர் மாறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில் தான் வருண்குமார் IPS அவர்களையும் இன்றைக்கு இவர்கள் டார்கெட் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க. சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.